வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 2ஆம் தேதி 17/12/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம். இன்றைய திதி மதியம் 12:47 வரை துதியை, பிறகு திருதியை. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கும் 3வது இடத்துலதான் இருக்கிறாருங்க. குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறாரு. குரு பகவான் 2வது இடமான குடும்பஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப நீங்க குடும்பத்துக்காக என்ன முடிவு எடுத்தாலும் இன்னைக்கு தைரியமா முடிவு எடுப்பீங்க. இவ்வளவு நாள் இருந்த குழப்ப நிலையெல்லாம் மாறும். தயக்கம் தடுமாற்றம் எல்லாம் நீங்கி சிறப்பா செயல்படுவீங்க. உங்களுடைய காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகளும் நீங்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்குங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிகள் உங்களோட ஒத்துழைப்பா இருப்பாங்க. பெண்களுக்கு நீங்க விரும்பியதை இன்னைக்கு அனுபவிப்பீங்க. மனசுல பட்டதை எல்லாமே தைரியமா வெளிப்படுத்துவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கற்ற கல்வியால இன்னைக்கு நன்மைகள் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆறுமுகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல முடிஞ்சு போனதெல்லாம் நினைச்சு தேவையில்லாம குழம்பிக்காம எதையுமே கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. வீட்டு விஷயங்களை வெளியிடங்கள்ல பகிராதீங்க. குற்ற உணர்ச்சி அதிகமாக இருக்கும். மற்றபடி பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த வேலையை உங்ககிட்ட கொடுத்தாலும் சிறப்பா செஞ்சு நல்ல பேரு வாங்குவீங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு ஈஸியா முடிஞ்சிருங்க. பண பிரச்சனை எதுவுமே இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலையில தான் இருப்பீங்க. எதையுமே எடுத்தமா செஞ்சு முடிச்சமாங்கிற நிலை இருக்காது. தேவையில்லாத கவலைகளும் சங்கடங்களும் இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 6 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்துக்காக நீங்க பட்ட கவலைகளுக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தினர் நல்ல ஒற்றுமையோட இருப்பாங்க. பாசம் அதிகமா இருக்குங்க. பாச போராட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு உடன்பிறப்புகள் வழியில ஏற்பட்ட கவலைகள் தீருங்க. மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்த நிலையில இருந்து இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல உள்ளவங்க உங்களை அனுசரிச்சு நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல உயர்வான நிலை இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கடின உழைப்பு தேவை இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சில நேரம் யாருடைய கருத்துக்கும் உங்க கருத்து ஒத்து போகாது. முன்னுக்கு பின்ன முரணாதான் பேசுவீங்க. பிடிவாதத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் பொறுமையோட நடந்துக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல் நிலையிலையும் மனநிலையிலையும் நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு இருக்குங்க. குழப்பமான மனநிலையில இருந்து தெளிவான முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சண்முகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டை விட்டு வெளியில போகும்பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருங்க. வண்டி வாகனங்கள்ல நிதானமா போய் வர்றது நல்லதுங்க. அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு உங்களுடைய ராசியிலேயே குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறாரு. ராசி அதிபதியை குரு பகவான் பார்க்கிறாரு. என்னதான் 12வது இடமான விரயஸ்தானத்துல குரு இருந்தாலும் சுபரோட வீடான சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதுனால பொருளாதாரத்துல எந்த கஷ்டமும் இருக்காதுங்க. உங்களுக்கு செலவுக்கு தகுந்த வரவு ஏதாவது ஒரு வகையில சமாளிக்கக்கூடிய அளவு கையிருப்பு இருக்கும். அல்லது யார் மூலமாவது அது கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். இருந்தாலும் ஒரு குழப்பமான மனநிலை இருக்குங்க. தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். எந்த முடிவையும் தீர்க்கமா எடுக்க முடியாத நிலை இருக்கும். பெண்களுக்கு கவலைகள் எதுவும் இருக்காதுங்க. பண பிரச்சனை இருக்காது. பழக்கப்பட்ட மனிதர்களால சிலருக்கு நன்மை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை இன்னைக்கு வீட்டுல கொண்டு வந்து சேர்க்காதீங்க. உங்களுடைய திறமைய வெளிக்காட்டுங்க. முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொழிற்சாலைகள்ல வேலை செய்யறவங்க மெஷின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கணும். கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல ஈடுபடுறவங்களும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. மற்றபடி பண பிரச்சனை இருக்காது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பிரயாணங்களால இன்னைக்கு நன்மை இல்லை.
ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். இன்னைக்கு குடுக்கல் வாங்கலாம் நல்லா இருக்குங்க. காசு பணம் கைகள்ல நிறைய புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. பேச்சு திறமையும் அதிகமாக இருக்கும். நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். சிலருக்கு ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப பண வரவு இன்னைக்கு இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்தினருக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லாமே சுப செலவுகளா தான் இருக்கும். நல்ல காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. சிலர் வீட்டுல ஏதாவது ஒரு பூஜை ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க. அதுக்கு வீட்டுல ஹோமம் வளர்க்கறது, கணபதி ஹோமம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு தொழில்ல இருந்த மந்த நிலை மாறி தொழில் வேகம் எடுக்க ஆரம்பிக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு நீங்க எண்ணியது எண்ணிய மாதிரி நடக்குங்க. நினைச்ச காரியங்களை நிறைவேற்றி சந்தோஷமா இருப்பீங்க. நண்பர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். உங்க மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள் நடந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு வழிய போய் நீங்களே உதவி செய்வீங்க. பொது சேவையில அதிக ஈடுபாடு இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்தாலும் சில விஷயங்கள்ல ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப கஷ்டம் தீரக்கூடிய நாளா இருக்குது. மனசுல சந்தோஷம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். விஐபிக்கள் அல்லது பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை சிறப்பா நிறைவேற்றிக்கிறீங்க. அவங்க கிட்ட நீங்க ஏதாவது உதவி கேட்டிருந்தீங்கன்னா அது இன்னைக்கு முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்மராசி.
ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறாருங்க. குருவும் தொழில் ஸ்தானத்துல இருந்து ராசி அதிபதியை பாக்குறாரு. அப்ப தொழிலுக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு, அதாவது வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு அது பொருந்துங்க. வேலையில இருந்துகிட்டே வேற வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு அந்த வேலையை விட்டுடாம முயற்சி செய்யணும். கண்டிப்பா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுமையா இருங்க. பெண்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க. எதையுமே பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உதிரி வருமானங்கள் இருக்குங்க. மாணவர்களுக்கு மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. யாரையும் சீக்கிரம் நம்பி ஏமாறாம இருக்கிறது நல்லதுங்க. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப நம்பிக்கையா இருந்த விஷயம் நடக்காம போய் மன உளைச்சல்களை கொடுக்கலாம். தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் குடுக்கல் வாங்கல்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சிறப்பா முடியுங்க. அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு நிலுவையில இருந்த பணம் காசு கையில கிடைக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்போட இருப்பாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதை செஞ்சாலும் இன்னைக்கு யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. சில விஷயங்கள் இழுபறியா இருந்து மன சங்கடங்களையும் குழப்பங்களையும் கொடுக்கலாம். மறதி அதிகமாக இருக்கும். முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கோங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல குரு பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில பண வரவு இருக்கும். குடும்ப கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்துல ஏற்படுற செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். மனோ தைரியம் இருக்குங்க. குடுக்கல் வாங்கல இருந்த குளறுபடிகள் எல்லாம் நீங்கும். தொழில்ல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். லாபம் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு எப்படி முன்னேறணுங்கிற வழிகளை யோசிச்சு அதற்குரிய வேலைகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. எதை செஞ்சா நமக்கு சம்பாதிக்கக்கூடிய அளவு பணம் கையில தங்கும் அப்படிங்கிற யோசனையில இன்னைக்கு இருப்பீங்க. மாணவர்களுக்கு அதிகமான உழைப்பு இருக்குங்க. அதுக்கு தகுந்த பலன்களையும் இன்னைக்கு அனுபவிப்பீங்க. நண்பர்கள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத மன கவலைகளை விட்டுட்டு நல்ல விஷயங்களை பேசி நல்லதை நினைச்சீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க. இருந்தாலும் மனசுல குழப்ப நிலை அதிகமாக இருக்கும். கண்டிப்பா கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தார அனுசரிச்சு நடக்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. மனசு ஒரு தெளிவான நிலையில இருக்குங்க. கோபங்களை குறைச்சு குணமா நடந்துக்கிருவீங்க. வீட்டுல உள்ளவங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. மனப்பக்குவம் அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலையில கொஞ்சம் பொறுமையோட செய்யறது நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு அவசர அவசரமா பதட்டமா செஞ்சீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 5. துலாம் rasi. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் 2வது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பெற்றோர்கள் உங்ககிட்ட ரொம்ப பாசமா நடந்துக்கிடுவாங்க. சிலருக்கு தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப நாளா விற்காம கிடந்த இடமோ நிலமோ வித்து நல்ல ஒரு பண வரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மார்கழி மாசங்கிறதுனால அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி நடக்கும். அல்லது பேச்சுவார்த்தையாவது இன்னைக்கு சுமூகமா முடியுங்க. பெண்களுக்கு தந்தையாரோட உதவி இன்னைக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். தந்தையார் கூட ஏற்பட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தா அதெல்லாம் சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை அடைய கூடுங்க. ஆராய்ச்சி படிப்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிகமான மதிப்பெண் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிடிவாதத்தை விட்டுருங்க. எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் சமாதானமா இருக்கிறது நல்லதுங்க. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. சின்ன சண்டை கூட பெரிய சண்டையா பிரச்சனைகளை கொடுக்கலாம். மன கவலைகள் அதிகமாக இருக்கலாம். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் நீங்க முயற்சித்ததை விட அதிகமான பலன்களை கொடுக்குங்க. மனசு நிறைவா இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. செல்வ நிலை உயரும். ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். சிலருக்கு வாக்கு பலிதம் இருக்குங்க. நல்ல வாக்குகள், நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். சிலர் யோகா, தியானம் இதுல எல்லாம் முன்னேற்றமான நிலையில இருப்பீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 4.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட தான் இருக்கணும். வீட்டுல உள்ளவங்க உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. உங்ககிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுத்து போங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ரொம்ப நாளா நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்த விஷயம் இழுபறியா இருந்திருந்தா கூட இன்னைக்கு அதை முடிச்சிட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு காரியத்துல கண்ணா இருங்க, பொறுமையா இருங்க. தேவையில்லாத கவலைகளை விட்டுட்டு மனசை தெளிவா வச்சுக்கிறது நல்லதுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் கொஞ்சம் தாமதமா தாங்க வெற்றி அடையும். அதிக முயற்சி தேவைப்படும். நண்பர்களோட அனுசரிச்சு போறது நல்லது. விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு சந்தோஷமான சூழல் இருக்குங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமை, வருமானம் எல்லாம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருக்க பெண்கள் மூலமாகவோ அல்லது பிள்ளைகள் மூலமாகவோ செல்வம் சேரக்கூடிய நிலை இருக்குது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு ஈஸியா முடிஞ்சிருங்க. வெளியூரு வெளிநாடு போறதுக்குரிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். உறவினர்கள் உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்கிருவாங்க. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நம்ம செஞ்சது தவறா சரியாங்கிற குழப்பத்துல இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய கவலைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. பொருளாதாரத்துல இருந்த மந்த நிலை மாறும். பிள்ளைகள் உங்ககிட்ட அனுசரணையா இருப்பாங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் 5 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல ராசி அதிபதியான குருவோட நட்சத்திரத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா சிறப்பா இருக்குங்க. பேச்சு திறமை அதிகமா இருக்கும். பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்ககிட்ட பேசி யாருமே ஜெயிக்க முடியாது. வழக்கறிஞர்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தோட வெற்றி வகை சூடக்கூடிய நாளா இருக்குதுங்க. அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. பொருளாதாரத்துல இருந்த மந்த நிலை மாறும். தொழில்லையும் ஹோட்டல் தொழில் நடத்துறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு இன்னைக்கு வியாபாரம் நடக்கும். பெண்களுக்கு உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கணவரோட பாச மலையில நனைவீங்க. பாராட்டும் பரிசுகளும் கிடைக்கும். மாணவர்களுக்கு இத்தனை நாள் இருந்த தொல்லைகள் நீங்குங்க. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசு மகிழ்ச்சியோட இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க விஷயங்களை தலையில தூக்கி உங்களுடைய பிரச்சனைகளை பெருசாக்கிக்கிருவீங்க. அமைதியா மௌனமா இருக்கிறது நல்லதுங்க. மௌன விரதம் கூட இருந்துருங்க.
பேச்சுக்கள்ல கவனமா இருந்துங்க. வார்த்தைகளை விட்டுறாதீங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துலயும் சரி, தொழில் செய்யற இடத்துலயும் சரி, வீட்டை விட்டு வெளியில போகும்போதும் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. கவன குறைவால சின்ன சின்ன தவறுகள் நடந்திருந்தாலும் அந்த தவறெல்லாம் இன்னைக்கு சரி செய்யப்பட்டு மனசு தெளிவா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். முக்கியமான வேலைகளை கவனத்தோட செய்யுங்க. குடுக்கல் வாங்கல்ல கரெக்டா இருங்க. சிலருக்கு பண பிரச்சனைகள் வரலாம். நம்பியவங்களே ஏமாத்தக்கூடிய சூழல்கள் இருக்கலாம். குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர rasi. மகர ராசிக்கு சந்திரன் 6வது இடத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ராசியில இருக்கிறதுனால பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. நீங்க அடுத்தவங்க கிட்ட உங்க பிள்ளைகளை பத்தி பெருமையா சொல்லிக்கிருவீங்க. பிள்ளைகளோட முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். அவங்களுக்காக நீங்க எந்த முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னாலும் இன்னைக்கு அது சிறப்பா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண வயசுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு வரன் பற்றிய செய்திகள் கிடைக்கும். பெண்களுக்கு குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சேமிப்பு உயரும். மாணவர்களுக்கு உங்களுக்கு முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் இன்னைக்கு முழுமையா வெற்றி அடையுங்க. நண்பர்கள் ஆதரவு சிறப்பா இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல இன்னைக்கு கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. சிலருக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரலாம். உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்துடுங்க. மறதி அதிகமாக இருக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். குடும்ப ஒரு உறுப்பினரோட ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பா நடக்குங்க. ஆனா எதுலையுமே பதட்டப்படாம இருக்கணும். பரபரப்பா செயல்படுவீங்க. அவசர அவசரமா ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு காயங்கள் ஏற்படுத்திக்காம கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 2.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், தனாதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல இருந்த மந்த நிலை மாறுங்க. பேச்சு திறமை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். பேச்சுல வசீகரம் இருக்கும். பிள்ளைகளோட திறமை பாராட்டப்படுங்க. பிள்ளைகளால நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான நல்ல நாளா இருக்குது. மனசுல சந்தோஷமான நிலை இருக்கும். கவலைகள் தீரும். தந்தையார் கூட ஏற்பட்ட சலசலப்பெல்லாம் நீங்கி இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பூர்வீக சொத்துக்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வேலையில நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மாணவர்களுக்கு பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. செல்வந்தர்களோட உதவிகள் இருக்குங்க. அரசாங்க நன்மைகளும் நடக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை இருக்குங்க. நண்பர்களால உதவிகள் இருக்கும். நண்பர்களுக்காக நீங்களும் உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உறவினர்கள் உங்ககிட்ட சந்தோஷமா இருப்பாங்க. பிரயாணங்கள்ல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பொருளாதார பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில் வியாபாரம் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா நடந்து பெரிய வருமானத்தை கொடுக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பேங்க் பேலன்ஸ் உயரும். பர்சனல் லோன் போட்டிருந்தீங்கன்னா அது இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகவே இருக்குங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பழிக்கும். சிலர் கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் 4வது இடத்துல ராசி அதிபதியான குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய மன கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏதோ ஒரு நினைவுல என்னவோ ஒன்ன பண்ணி வச்சிருக்கிறோம், இன்னைக்கு அது தொந்தரவை கொடுக்குமா அல்லது அதுல இருந்து நம்ம விடுபடுவோமாங்கிற எண்ணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கவலைகள் தீரும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவா இருப்பாங்க. மன சஞ்சலங்கள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில ஏதோ ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட ஆதரவு இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. தேர்ச்சி விகிதம் நீங்க எதிர்பார்த்ததை விட சிறப்பா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உழைக்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. கடின உழைப்பாளியா இருப்பீங்க. ஆனாலும் உங்க உழைப்புக்கு தகுந்த மரியாதை இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. கௌரவம் உயரும். பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட உதவிகள் உங்களுக்கு பெரிய அளவுல ஆதரவா இருக்குங்க. மன சஞ்சலங்கள் தீரும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். கவலைகளுக்கு இடம் கொடுக்காம பிரார்த்தனையில ஈடுபடுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. சிலருக்கு நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். பொது சேவையில அதிக ஈடுபாடு உண்டாகும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பிரவுன். அதிர்ஷ்ட எண் 5 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.